ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது best cinema. நான் உங்கள் Jack. Coolie and War two movie ஃபைனலாக இன்றைக்கி ரிலீஸ் ஆக போகுது. இந்த ரெண்டு மூவிக்கும் இன்றைக்கி டே ஒனில் எவ்வளோ ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். Starting with Chennai. சென்னையில் coolie மூவிக்கு மொத்தம் எட்நூற்றி எழுபத்தாறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி நாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இதே சென்னையில் war two மூவிக்கு மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எண்பத்தி ஒரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் எட்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு மும்பை. மும்பையில் கூலிக்கு முந்நூற்றி தொண்ணூறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் நூற்றி முப்பது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் ஏழு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மும்பையில் war two மூவிக்கு மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி நாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் நாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு டெல்லி. டெல்லியிலே coolie மூவிக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் எழுபது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. டெல்லியில் war two மூவிக்கு மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அறுபத்தி நாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் பன்னெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பெங்களூர். பெங்களூரில் coolie மூவிக்கு மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் அறுநூற்றி எழுபத்தி மூணு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் இரநூத்தி நாலு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பெங்களூரில் war two மூவிக்கு மொத்தம் ஐநூற்றி இருபத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் பதினாறு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஹைதராபாத். ஹைதராபாத்தில் coolie மூவிக்கு மொத்தம் அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி எண்பத்தொம்போது ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஹைதராபாத்தில் war two மூவிக்கு எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நானூற்றி பன்னெண்டு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லேயும் நூற்றி ஏழு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு சண்டிகர். சண்டிகரில் coolie மூவிக்கு மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் நாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. சண்டிகரில் war two மூவிக்கு மொத்தம் இரநூத்தி பதினஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினோரு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. Next Ahmedabad. அகமதாபாத்தில் coolie மூவிக்கு மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தி மூணு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. அகமதாபாத்தில் coolie war two மூவிக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தஞ்சு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பூனே. coolie மூவிக்கு நூற்றி எண்பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் அறுபத்தி ஏழு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero. பூனேல war two மூவிக்கு ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out show count zero.
நெக்ஸ்ட்டு கொல்கத்தா. கொல்கத்தாவில் coolie மூவிக்கு மொத்தம் எண்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கொல்கத்தாவில் war 2 மூவிக்கு மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி ஆறு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் ஆறு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. லாஸ்ட்டாக கொச்சி. கொச்சியில் coolie மூவிக்கு மொத்தம் முந்நூற்றி பதினோரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்லையும் முப்பத்தி அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. கொச்சியில் war 2 மூவிக்கு அறுபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பதினஞ்சு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்களையும் ரெண்டு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. இப்போது coolie & war 2 மூவிக்கு இன்றைக்கி overall show count, fast filling and sold out count எவ்வளோங்கிறத பார்த்தலாம். coolie மூவிக்கு இன்றைக்கி ஓவராலாக நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தொம்போது ஷோ இருக்குது. சோல்ட் அவுட்டில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு ஷோ இருக்குது. இதுவே war 2 மூவிக்கு இன்றைக்கி ஓவராலாக ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் எட்நூற்றி முப்பத்தி நாலு ஷோ ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது அண்ட் நூற்றி ஐம்பத்தி ஏழு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி ஓவரால் கவுண்ட்டையும் நேற்றைய எ ஓவரால் கவுண்ட்டையும் கம்பேர் பண்ணி இப்போ பார்த்துடலாம். coolie மூவிக்கு நேற்று ஓவராலாக மூணாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு ஷோ ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்றை விட இன்றைக்கி நானூற்றி எண்பது ஷோ ஷோ கவுண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. war 2 மூவிக்கு நேற்று அஞ்சாயிரத்தி ஐநூற்றி பத்து ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்றை விட இன்றைக்கி எழுநூற்றி எண்பத்தொம்போது ஷோ ஆட் பண்ணியிருக்காங்க. coolie மூவி நேற்று ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் ஆயிரத்தி ஐநூற்றி நாலு ஷோ இருந்தது. இன்றைக்கி ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தொம்போது ஷோ இருக்குது. ஸோ நேற்றை விட இன்றைக்கி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் நூற்றி இருபத்தஞ்சி ஷோ ஆட் ஆயிருக்கு. war 2 மூவி நேற்று ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஷோ இருந்தது. இன்றைக்கி எட்நூற்றி முப்பத்தி நாலு ஷோ இருக்குது. ஸோ நேற்றை விட இன்றைக்கி ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு ஷோ ஆட் ஆயிருக்கு. Next sold out show count. Coolie movie நேற்று ஆயிரத்தி இருபத்தஞ்சி ஷோ சோல்ட் அவுட் ஆயிருந்தது. இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஸோ நேற்றை விட இன்றைக்கி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஷோ ஆட் ஆயிருக்கு. war 2 மூவி நேற்று நூறு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருந்தது. இன்றைக்கி பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஸோ நேற்றை விட இன்றைக்கி ஐம்பத்தி ஏழு ஷோ சோல்ட் அவுட் கவுண்ட் அதிகமாகிருக்கு. coolie & war 2 மூவியோட இன்றைக்கி டோட்டல் கவுண்ட்டையும் coolie & war 2 மூவியோட எஸ்டர்டே டோட்டல் கவுண்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தாச்சு. இப்போது இன்றைக்கி coolie vs war 2 இந்த ரெண்டு மூவி எவ்வளோ ஷோ கவுண்ட் இருக்குது அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். ஷோ கவுண்ட்டில் பார்த்தோம்னா war two movie coolie மூவியை விட ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ஷோ அதிகமாக இருக்குது. இதுவே ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் பார்த்தோம்னா war two மூவியை விட coolie மூவி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஷோ அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சோல்ட் அவுட் கவுண்ட்லேயும் பார்த்தோம்னா war two மூவியை விட coolie மூவி ஆயிரத்தி இரநூத்தி இருபது ஷோ அதிகமாக இருக்குது. ஸோ ஷோ கவுண்ட்டில் மட்டும்தான் war two மூவி அதிகமாக இருக்கே தவிர fast filling and sold out count படி பார்த்தோம்னா coolie மூவி தான் லீடிங்கில் இருக்குது. இன்றைக்கி இந்த மூவி ரெண்டுமே தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஆஃப்டர் ரிலீஸ் இந்த மூவி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம best cinema சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.